Namba Aathu Periyava கோலாகல கொலு கொண்டாட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். Namba Aathu Periyava Golu கொண்டாட்டம் இப்போ கூடுவாஞ்சேரி ஹர்ஷ் நகர்ல வெங்கட்ராமன் மாமா ஆத்துக்கு தான் கொலு பார்க்கறதுக்காக வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். இன்னைக்கு அனுஷ தினம். சரியான ஒரு இடத்துக்கு அனுஷ தன்னைக்கு ரொம்ப முக்கியப்பட்ட ஒரு பெரியவா கிரகம்னே சொல்லலாம். பெரியவா தரிசனத்துக்காக வந்திருக்கோம் அப்படிதான் சொல்லணும். மாமா வாத்துல எப்படி கொலு வச்சிருக்கா, அனுஷ வைபவம் எவ்வளவு விமர்சையா நடக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்கோ.
சங்கரானந்தம் பெற்றிடுவோம். சங்கர மடம் சென்று சிரம் சாய்த்ததுமே. சங்கர குருவாம் காஞ்சி மாமுனியே சங்கர சிவனாய் காட்சிகளிப்பார். சங்கரனாக ஆலடி அமர்ந்தார், சங்கரராக காலடி வந்தார். சங்கர குருவாய் ஷண்மதம் தந்தே சங்கரானந்தம் சமைத்தார் உலகில். சங்கரர் வழியில் நடந்தே நாமே சங்கரானந்தம் பெற்றே திளைக்க. சங்கரன் மகனாம் சுவாமிநாதனாய் சங்கரன் பிறந்தான் விழுப்புரத்தில். சங்கரன் மகனாம் சுவாமிநாதனாய் சங்கரன் பிறந்தான் விழுப்புரத்தில். சங்கரர் காட்டிய பாதையில் நடக்க சங்கர வரிசையில் சேர்ந்தார் இவரே. சங்கரானந்தமளித்திட சங்கர விஜயம் செய்தார் ஜகத்தில். சங்கரானந்தமளித்திட சங்கர விஜயம் செய்தார் ஜகத்தில். சங்கரர் என்றால் ஆனந்தமளிப்பவர், சங்கரானந்தம் அளித்தார் இவரும். சங்கர குருவாம் இவர் வழி நடக்க சங்கர சிவனாய் ஜொலிப்போம் நாமே. சங்கர குருவாம் இவர் வழி நடக்க சங்கர சிவனாய் ஜொலிப்போம் நாமே. சங்கரானந்தம் பெற்றிடுவோம் சங்கர மடம் சென்று சிரம் சாய்த்ததுமே. சங்கர குருவாம் காஞ்சி மாமுனியே சங்கர சிவனாய் காட்சிகளிப்பார். சங்கர குருவாம் காஞ்சி மாமுனியே சங்கர சிவனாய் காட்சிகளிப்பார். காஞ்சி மாநகருரையும் காமகோடீசனே காண கண் கோடி வேண்டும் தவ திருகோலமே. காஞ்சி மாநகர் உரையும் காமகோடீசனே காண கண் கோடி வேண்டும் தவ திருகோலமே. காமதேனுவாயமர்ந்தே கேட்கும் வரம் அருள்வீர் காமாதி மலம் யாவும் களைந்தே அருள் புரிவீர். காமதேனுவாயமர்ந்தே கேட்கும் வரம் அருள்வீர் காமாதி மலம் யாவும் களைந்தே அருள் புரிவீர். காமகோடி பீடம் அமர் நாம கோடி ஈசனே.
जलते महिषोपनिषत्कथितार्थविदे हृदये कलये विमलं भवशङ्करदेशिक मे शरणम्.
சரணம்
करुणावरुणालय
பாலய மாம்
भवसागरदुःखविदूरकृतम् रसयाखिलदर्शनतत्त्वविदे भवशङ्करदेशिक मे शरणम्. भवता जनता सुखिता भविता निजबोधविचारण चारुमते
कलयेश्वर जीव विवेकलितं भवशङ्कर देशिक मे शरणम्. भव एव भवानिति मे नितरां समयाय दसे सति कौलिकिता मम वारय मोहमहाजलधिं भवशङ्कर देशिक मे शरणम्.
सुकृते
कृते बहुधा भवतो
भविता समदर्शनलालसदा
अधिदीनमिमं परिपालय मां
भवशङ्कर
देशिक मे शरणम्.
जगदीममिदं
कलिताकृतयो
विचरन्ति मगामगसच्चलदा अहिमां
करिवात्र विवासि गुरो
भवशङ्कर देशिक
मे शरणम्। गुरुपुङ्गव पुङ्गव केतनते समदामयतां न हि कोऽपि सुधीं शरणागतवत्सल तत्त्वनिधे भव शङ्कर देशिक मे शरणम्। विविधानमया विशदैककला न स किञ्चन काञ्चनमस्ति गुरो। हृदमेव विदेहि कृपां सकजां भव शङ्कर देशिक मे शरणम्। भव शङ्कर देशिक मे शरणम्। भव शङ्कर देशिक मे शरणम्।
இன்னைக்கு Navarathiri Golu கொண்டாட்டத்துல நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி பெரியவாளை சேவிக்கிறதுக்கு ஸ்ரீமடத்துக்கு போறதும் வெங்கட்ராமன் மாமாத்துக்கு வர்றதும் சமம்தான். இன்னைக்கு பெரியவா கிரகத்துக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். இவ்வளவு நேரம் பெரியவாளோட தீபாராதனை, பெரியவாளுக்கு அபிஷேகம், அர்ச்சனை, தோடகாஷ்டகத்தோட எல்லாமே ஆரத்தி எல்லாம் பார்த்து தரிசனம் பண்ணோம். ஒரு புண்ணிய தினம் இன்னைக்கு. வெங்கட்ராமன் மாமா அவளை பத்தி சொல்லணும், ராஜி மாமியை பத்தி சொல்லணும்னா ஏற்கனவே மாமாவை பத்தி Namba Aathu Periyava ஆண்டு விழாவுல பெரியவாபுரத்திலே சொல்லியிருக்கோம், மாமா எவ்வளோலாம் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு. இதை திரும்பவும் பதிவிடுறது வந்து உண்மையிலே எனக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். வெங்கட்ராமன் மாமா வந்து இன்னைக்கு தினம் வரைக்கும் தினமுமே ஸ்ரீமடத்துக்கு போய் பிருந்தாவனத்துல பெரியவா தரிசனம் பண்ணிட்டு வரா. ஒரு நாள் கூட மாமா தவறுறதே கிடையாது. ஸ்ரீமடத்துக்கு போயிட்டு வருது. கூடுவாஞ்சேரியிலேருந்து காஞ்சிபுரம் நித்தியம் டிராவல் பண்ணிட்டு இருக்கா. காத்தால போய் பெரியவா தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கா. நிறைய கைங்கரியம், ஒண்ணு ரெண்டுன்றது கிடையாது, கணக்கில்லா கைங்கரியம் நிறைய பண்ணிட்டு இருக்கா. கத்துக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொன்னா இத்தனை வயசுக்கும் ஓயாம உழைச்சுண்டு இந்த மாதிரி பெரியவா பக்தியில ஈடுபட்டு இருக்கிறத, இந்த ஒரு நிர்மலமான பக்தியை நான் வந்து பெரியவா மாமா கிட்டேருந்து இப்படி எல்லாம் பெரியவா கிட்ட பக்தி காமிக்கலாம், தன்னோட அன்பை எப்படி எல்லாம் சமர்ப்பணம் பண்ணலான்றத கத்துக்கணும். தினமும் போயிட்டு வந்துட்டு இருக்கா அப்படின்னா மாமாக்கு வயசு வந்து யோசிக்க வேண்டாம், எழுபது வயசாகுது. இப்பதான் சமீபத்துல பீமரத சாந்தி ஆச்சு. இந்த வயசுலயும் தவறாம அனுஷத்தன்னைக்கு மட்டும் ஆத்துல பூஜை பண்ணிட்டு இருக்கா. மத்தபடி எல்லா நாளும் ஸ்ரீமடத்துக்கு போய் பெரியவா தரிசனம் அங்கதான். ரொம்பவே ஒரு நிறைவான ஒரு நாள் இன்னைக்கு மாமாவை இந்த இடத்துல சந்திச்சது.
ரொம்ப சந்தோஷம். பெரிய சரணம் யூடியூப் சேனலுக்கு என்னோட நன்றியை எங்களோட குடும்பத்தின் சார்பில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் சொல்லுங்க.
எங்களோட குடும்பத்தை சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்பவே சந்தோஷம் மாமி. இன்னைக்கு வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம், இங்க வந்து பெரியவா இப்படி ஒரு ஆரத்தி ஒரு தரிசனத்தை பாக்குற பாக்கியத்தை பெரியவா எங்களுக்கு கொடுத்திருக்கா. எதிர்பார்க்கவே இல்லை. பெரியவாளுக்கு அனந்த கோடி நமஸ்காரம். ரொம்ப சந்தோஷம்.
Namba Aathu Periyava YouTube சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.